இன்றைக்கி ரேஷன் பச்சரிசியில் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இது வந்து 200 கிராம். இந்த ஆழாக்கில் நான் 4 ஆழாக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதை போட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணி முதல்ல அரிசி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா இந்த அரிசி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. 2 வாட்டி அலசி எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா தண்ணி முக்கிற அளவுக்கு வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு 2 மணி நேரம் அது நல்லா ஊறணும். ஊறினவுடனே இது ஒரு துணியில் போட்டு நீங்கள் ஆற வச்சிங்கன்னா லேசான ஈரப்பதம் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா மாவு வந்து நைஸாக வராது. அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு எவ்வளோ நைஸாக இருக்குது. நீங்கள் பிடிச்சாலே இந்த மாதிரி இருக்கணும். இல்லை அப்படின்னா ரொம்ப ஆறிடுச்சுன்னா நல்லா இருக்காது மாவு. இப்போ நான் 2 கொழுக்கட்டை செய்ய போகிறதால தனித்தனியாக பிரித்து எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு கிளாஸில் 3 கிளாஸ் அளவு இந்த தண்ணி எடுத்திருக்கேன். கடாயில் ஊற்றிட்டு லேசாக கொதிக்கிறப்ப கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கல் உப்பு போட்டாலே போதும். போட்டுட்டு நல்லா நல்லா கொதிக்கிறப்ப இந்த மாவை போட்டு நல்லா கலரி எடுத்துக்கிட்டே இருக்கணும். கலரிக்கிட்டே இருக்கணும். ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக ஆகும். நல்லா கலரிக்கிட்டே இருங்க. நல்லா கலரிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் நல்லா கலரிக்கிட்டே இருக்கும்போது இது தொட்டு பார்க்குறப்ப ஒட்டக்கூடாது மாவு. இப்போ பாருங்கள், இது ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். இப்போ தான் அதுக்கப்புறம் தான் நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அது பூரணத்துக்கு தேவையான பொருள் வந்து எள் எடுத்திருக்கேன் 100 கிராம். அந்த எள் 2 ஏலக்காய். இது நல்லா வந்து கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது நல்லா வெடிக்கணும், அப்போ தான் வறுத்துருக்கிறது அர்த்தம். அப்புறம் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பூர்ண மாவு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கா. இப்போ நம்ம வந்து எள்ளை பொடி பண்ணிப்போம். எள்ளை பொடி ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வெல்லத்தையும் போட்டு ஒரு அரை அரைச்சி எடுத்து இப்போ எள்ளும் தயாராகிடுச்சு, பூர்ணமும் தயாராகிடுச்சு, இந்த கொழுக்கட்டையோட மாவும் தயாராகிடுச்சு. நம்ம இதுக்குள்ளே இன்னொரு கொழுக்கட்டை செய்யலான்னு வெல்லம் கொழுக்கட்டை அது எப்படி செய்து பார்க்கலான்னு வாங்க. முதல்ல அதுக்கும் வந்து ஒரு 3 கிளாஸ் வந்து கடாயில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கிறப்ப வெல்லம் போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கிறப்ப உப்பு போட்டுட்டு 2 ஸ்பூன் நெய்யும் விட்டுக்கோங்க. இப்போது இருக்கிற வெல்லத்தையும் போட்டுக்கோங்க. வெல்லம் போட்டுட்டு நல்லா அது தண்ணி கரைஞ்சோடனே அதை நல்லா வெல்லத்தை வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு திரும்ப அந்த கடாயிலே வந்து நீங்கள் அந்த வெல்லத்தை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிக்கிறப்ப இப்போ வந்து தேங்காயும் போட்டுருங்க. அதிலே நம்ம துருகி வச்சுருக்க ஒரு அரை மூடி தேங்காய் நான் அதோட 2 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிருக்கேன், அதையும் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ நல்லா கொதிக்கிறப்ப மாவை போட்டு நல்லா கலரிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா கலரி 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. விட்டு நல்லா கலரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா அது ஆறட்டும். அதுக்குள்ளே பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு இலையில கொஞ்சம் நல்லா நெய் தடவிட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் பூர்ணம் வச்சு இப்படி இலையை வச்சு மடிங்க. அப்போ வந்து ஈஸியாக நல்லா வேக வைக்கிற போது ஒன்றோட ஒன்று ஒட்டாது கொழுக்கட்டை, அப்போ நல்லாயிருக்கும்.
இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம தண்ணி வச்சுக்கணும். தண்ணி வச்சுக்கிட்டு அது ஒரு 15 நிமிஷம் கொதிக்கிறப்ப இந்த கொழுக்கட்டையெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு அப்புறம் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் எடுத்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை வந்து உங்களுக்கு தயாராகிடும். இதுக்கப்புறம் நம்ம அந்த வெல்லம் கொழுக்கட்டை ஆறி இருக்கும். இப்போ பாருங்கள் அதை எடுத்து எப்படி இருக்குன்னு. இப்போ பார்க்குறப்ப நல்லா இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ அதை நல்லா உருட்டி உருட்டி நம்ம எடுத்துருவோம். அப்படியே ஒட்டுச்சு அப்படின்னு நெய் லேசாக தடவிக்கோங்க. உருட்டி உருட்டி எடுத்துட்டோம். இப்போ இட்லி பாத்திரத்தில் அதே மாதிரி 15 நிமிஷம் நல்லா கொதிக்கிறப்ப தண்ணியில் மேலே வச்சு எடுத்தீங்க அப்படின்னா ரெடி ஆகிடும். இப்போ இதுவும் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். வேக வச்சு எடுத்திங்கன்னா கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும், நல்ல சாஃப்டாக இருக்கும். நம்ம வீட்லேயே வந்து இதை தயார் பண்ணலாம். இந்த மாதிரி எங்கள் சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் அப்போ தான் நான் உங்களுக்கு போட முடியும். எனக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி இருக்கும். கொழுக்கட்டை தயார்.